கைஸ், இன்னைக்கு என் பக்கத்தில் ஆயிலர் மோட்டார்ஸ்லேருந்து வரக்கூடிய ஹை சிட்டி அப்படின்ற ஆட்டோ தான் வந்திருக்கு. நம்ம ரெகுலராக வந்து நிறையா இ வீலர் வந்து நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். எலக்ட்ரிக்கில் த்ரீ வீலர் வந்து நம்ம காட்டிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க ஆட்டோ வந்து ஹை சிட்டி அப்படின்ற ஆட்டோ. இந்த ஆட்டோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வேரியன்ட் வந்து இருக்குது. ஹை சிட்டியில் எஸ்ஆர்னு ஒரு வேரியன்ட் இருக்குது, அதே மாதிரி டிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரியன்ட் இருக்குது. இந்த எஸ்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியான கிலோமீட்டரில் கம்மியான பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னா அந்த எஸ்ஆருக்கு வந்து நம்ம போகலாம். இல்லை எனக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த டிஆர் அப்படின்ற இந்த வண்டிக்கு வந்து நம்ம போகலாம். இவங்க வந்து கிளைம் பண்ணுற சர்டிஃபைடு ரேஞ்ச் அப்படின்றது இரநூறு கிலோமீட்டர் வந்து ஒரு சார்ஜுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சர்டிஃபை பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டிலேருந்து ஒன் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் வந்து ட்ரூ ரேஞ்ச் கிடைக்கிறதா வந்து வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க. முதல்ல இந்த ஆயிலர் மோட்டாரை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நமக்கு அதாவது இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நார்த்தில் வந்து மேனுஃபேக்சரிங் வந்து கம்ப்ளீட் ஃபேக்ட்ரி வந்து இருக்குது. அது கூட நம்ம விசிட் பண்ணியிருந்தோம் கொஞ்ச நாள் முன்னாடி. இப்போ வந்து தமிழ்நாட்டில், அதாவது நார்த்தில் இந்த த்ரீ வீலர் வந்து ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வண்டியாக, அதுவும் கார்கோ செக்மெண்ட்லலாம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான வண்டியாக வந்து நிறையா ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நிறையா வண்டிகள் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ அப்போது இந்த வண்டி வந்து எந்த விதத்தில் ஸ்பெஷலாக இருக்குது, நம்ம நிறைய ஆட்டோக்கள் வந்து பார்த்தோம், இந்த வண்டி வந்து எந்த விதத்தில் ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரேஞ்ச் வந்து ஒரு பிரதானமான ஒரு முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்க சில பேரை வந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதே சமயத்தில் அதுக்கு ஈக்குவலாக நிறைய பேர் வந்து எனக்கு ஸ்பேசிங் வந்து நிறையா வேணும் அப்படின்னு சொல்லியும் என்கிட்ட கேட்டவங்க வந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஆட்டோக்களை வந்து ஷேர் ஆட்டோ மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை கூட ரெண்டு பேரை வந்து ஏற்றுறதுக்காக இருக்கட்டும், ரொம்பவே வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் இந்த ஆட்டோக்கள். முதல்ல இந்த வா வண்டியோட ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து மெட்டல் பாடியில் வந்து வருது. மேலே சாஃப்ட் ரூஃப் வந்து இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். முன்னாடி வந்து ஹாலஜனில் வந்து லைட்ஸ் வந்து வருது. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜன் லைட்டாக கொடுத்துருக்காங்க. வைப்பர் இருக்குது, ப்ளஸ் ஹைசிட்டி அப்படின்ற பெரிய பேஜிங் வந்து பார்க்க முடியும். இது மட்டும் உங்களுக்கு ஃபைபரில் இது மட்டும் ஃபைபரில் இருக்கும். அது போக முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இடத்துலையும் வந்து மட்காடு, மட்காடுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கில் வந்து அந்த பீடிங் அந்த பீடிங் கொடுத்துருக்கிறதுமே வந்து ப்ரொஜெக்டடாக வந்து பாடியிலேருந்து வெளியே வந்திருக்கிறது நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி மட்காடு மட்டும் முக்கியமாக வந்து அது ஃபைபரில் வந்து கொடுத்துட்டாங்க. ஈவன் ஏதாச்சும் ஒரு கிராக்ஸ் ஆனாலும் இதை ஈஸியாக வந்து நம்மளால் ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்க முடியும் காஸ்ட் எஃபெக்டிவாக. அது போக ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய டயர் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வித்து வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும். நூற்றி நாற்பத்தஞ்சு செக்ஷன் டயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆறு பன்னெண்டு இன்ச்சு லைட் ட்ரக் டயர் வந்து இதில் வந்து வந்துருது. லைட் ட்ரக் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்திங்க அப்படின்னா இது eight P R eight ply rating வரக்கூடிய டயர்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் பிரேக்கிங் பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு டிஸ்க் பிரேக் வந்து வந்துருது. ரெண்டு சைடுமே வந்து காயில்டு சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்விங் ஆமோட வந்து இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நார்மலாக வரக்கூடிய வண்டிகளில் பார்த்திங்க அப்படின்னா கீழே லேடார் ஃப்ரேம் சேசிஸ் வந்து நமக்கு பண்ணியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஸ்பிளிட் சேசிஸ் கூட வரும். ஆனால் இது வந்து மோனோகாக் பாடி மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட்டாக மேலே இருக்கக்கூடிய பாடி எல்லாமே வந்து ஒரே பீஸ் சிங்கிள் பீஸில் வந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பேட்டரி அப்படின்றது கீழே இந்த இடத்துல வந்து உள்ள இந்த இடத்துல ஒரு ப்ரொஜெக்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து உங்களுக்கு பேட்டரி வந்து வரும். இதில் வந்து லித்தியம் அயன் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. பதினொன்று புள்ளி அஞ்சு கிலோ வாட் அவர் பேட்டரி வந்து இதில் வருது. இது பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஃபுல் சார்ஜ் எடுத்துக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது. ஸோ அப்படி எடுக்கும்போது கிட்டத்தட்ட நம்ம நூற்றி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியும். இது பார்த்திங்க அப்படின்னாலும் பின்னாடியும் வந்து அதே நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஆறு பன்னெண்டு இன்ச்சு லைட் ட்ரக் டயர் தான் வந்து கொடுத்துருக்காங்க, எயிட் பிஆர் டயரு. இதுவும் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் வந்து வருது. ஃப்ரண்ட்டில் டிஸ்க்கு, ரியரில் வந்து ட்ரம் பிரேக் வருது. அடுத்ததாக அப்படியே பின்னாடி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வந்து பின்னாடி இருக்கக்கூடிய லுக்கு. ஸோ பின்னாடி வந்து ஒரு டோர் இருக்கிறத பார்க்க முடியும். டிஆர் அப்படின்ற ஸ்டிக்கரிங் பார்க்க முடியுது. கீழே வந்து எல்இடிலேயே வந்து பிரேக் லைட்ஸு, அதே மாதிரி டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாமே எல்இடியில் கொடுத்துட்டாங்க. நம்பர் பிளேட் ஹோல்டர், ஹோல்டருக்கான லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு லாக் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. நார்மலான லாக்கு, நார்மலான ஒரு லாக் வந்து இந்த இடத்துல இருக்கிறத பார்க்க முடியும். அதுக்கு பின்னாடி நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்பேசிங் அப்படின்றது இதுதான். ஸோ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஸ்பேசிங். அது போக இந்த ரூஃப் டாப்பை வந்து நம்மளால் இந்த சாஃப்ட் டாப்பை இப்படி வந்து பின்னாடி வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓப்பன் பண்ணிக்கிறதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்னன்னா, பின்னாடி வந்து நிறையா லக்கேஜாக பின்னாடி இருந்து நம்மளால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். சில ஆட்டோக்களில் வந்து இதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க, உள்ளேருந்து சீட்டுக்கு அந்த சைட்லேருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எதனால் அப்படின்னா பேட்டரியை வந்து இந்த இடத்துல வந்து பொருத்திருப்பாங்க சில ஆட்டோக்களில். அப்படி பொருத்தி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இது வந்து மேலே ஏறிடும். அப்போ வந்து உள்ளேருந்து தான் ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஸ்பேசஸும் வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். இது வந்து மோனோகாக் பாடியாக கொடுத்து கீழே வந்து பேட்டரி கொடுத்ததுனால இந்த இடத்துலையும் வந்து அதே ஸ்பேஸ் கிடச்சிருது. டிரைவர் சீட்டுக்கு கீழே வந்து அந்த அளவுக்கு ஸ்பேஸ் வந்து கிடச்சிருது. அப்படின்னா இந்த சீட்டை வந்து உங்களால் இப்படி மடிச்சுக்க முடியும். மடிச்சிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத பாருங்க. இது வந்து ஜஸ்ட் இதில் அது ஒரு கிளாத் இருக்குது, இதை நான் நகர்த்திட்டு உங்களுக்கு என்ன இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டோர் இருக்குது பார்த்தீங்களா. இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக உங்களால் மோட்டாரு, அது போக கூலண்ட்டு. எதுக்கு ஈவியில் கூலண்ட் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கேள்வி வரணும். அது எதுக்குன்னு நான் கீழே வந்து காட்டுறேன். இங்கே வந்து நம்மளால் இப்போ ஓப்பன் பண்ண முடியல. ஸோ இந்த சீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி வீலோட பொசிஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது. சேம் அதே நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஆறு பன்னெண்டு இன்ச்சு டயர்ஸ் வந்து ஸ்டீல் வீல்ஸ் வந்து இதில் கொடுத்துட்டாங்க. பேட்ரி வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல டெம்பரேச்சர் வந்து ஏறுது அப்படின்னா ஸோ அதை வந்து கூல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு காமனான ஒரு நார்மலான ஒரு டெம்பரேச்சர்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த ரேடியேட்டர் அப்படின்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நார்மலான ஆட்டோக்களில் பேட்டரியில் பிஎம்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டம் இருக்கும், பேட்டரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அது வந்து சில விஷயங்களை வந்து மானிட்டர் பண்ணும். ஓவர் சார்ஜிங், ஓவர் டிஸ்சார்ஜிங், அது போக கரண்ட்டில் வந்து கன்சப்ஷனில் ஏதாச்சும் ஒரு டிஃபரன்ஸ் வந்து தெரியுது அப்படின்னா அது அது போக சார்ஜ் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே போட்டே வச்சுருக்கோம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனதுக்கப்புறம் அப்படின்னும் அதை வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து அது யூஸ் ஆகும். பட் வந்து அது கூட சேர்ந்து சப்போர்ட்டிவ் மெட்டீரியலாக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ரேடியேட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரேடியேட்டர் என்ன பண்ணுது அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து ஏறுதா அதை வந்து டக்குன்னு கூல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கூல் பண்ணுற மாதிரி ஒரு காமனான ஒரு நார்மலான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணும். இதில் ஹீட்டிங்கும் வந்து ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹீட்டிங்கும் வந்து ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு குளிர் பிரதேசத்தில் வந்து வண்டியை வச்சுருக்கோம், டெம்பரேச்சர் வந்து பேட்டரியோட டெம்பரேச்சர் ஒரு லிமிட்டுக்கு மேலே கீழே போகுது அப்படின்னாலும் டிஸ்சார்ஜ் ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். சில நேரத்தில் நம்ம மொபைலே வந்து எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க, ஒரு ஹில் ஸ்டேஷனோ இல்லைன்னா மழை தண்ணியில் வந்து நனையுதோ இல்லைன்னா வந்து ஒரு குளிர் ரொம்ப குளிர் அதிகமான இடத்துல போனால் கொஞ்சம் சார்ஜ் வந்து வேகமாக இறங்குற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈவனான டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் இது யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு கியர் பாக்ஸ் இருக்கிறது தெரியுது. வண்டியோட gear box motor with combined gear motor வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இது பர்மனன்ட் மேக்னெட் சிங்க்ரனஸ் மோட்டார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு பதினொன்று புள்ளி ஏழு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி எழுபத்தி ரெண்டு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்ட மோட்டார் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த கியர் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஷாஃப்ட் வந்து கப்ளிங்கில் கனெக்ட் பண்ணி டேரெக்டாக பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் டயரில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறது இந்த இடத்துல வந்து பார்க்க முடியும். பின்னாடி இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா காயில்டு சஸ்பென்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்விங்காமும் இதில் வந்து கனெக்ட் ஆயிருக்கு. பேசஞ்சரோட கம்ஃபர்ட்காக ஸ்விங்காம் வந்து கொடுத்துட்டாங்க. ஸ்விங்காமில் டேரெக்டாக வந்து உங்களுக்கு சஸ்பென்ஷனை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கூலண்ட்டுன்னு ஒரு மேட்ரு சொன்னேன்ல, அது வந்து இந்த ரேடியேட்டருக்குள்ளே வந்து சுற்றிட்டு தான் பேட்டரிக்குள்ளே போயிட்டு பேட்டரியில் நிறைய டியூபிங்ஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு கூலிங்கான ஒரு லிக்விடு வந்து பேட்டரிக்குள்ளே போய் சர்க்குலேட் ஆகிட்டு வரதுனால அந்த பேட்டரியோட டெம்பரேச்சர் கூல் ஆகுது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான பாக்ஸ் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும், இதுதான் வந்து அந்த கூலண்ட்டோட பாக்ஸு. கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எம் வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டரி இருக்குது, பேட்டரிக்கு கீழேயும் வந்து உங்களுக்கு பைப் டியூபிங்ஸ் வந்து ரன் ஆகுது. அதனால ஈவன் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இப்படி வந்து நமக்கு பாஸ் ஆகும், ஆட்டோ மேலே ஏறி இறங்குது அப்படிங்கும்போது கீழே வந்து ஈவன் டச் ஆனால் கூட உங்களுக்கு வந்து டியூபிங்ஸில் தான் வந்து டச் ஆகுமே தவிர்த்து பேட்டரியில் டேரெக்டாக டச் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லாத மாதிரி ஒரு டிசைனை வந்து வடிவமைச்சு வச்சிருக்காங்க. இந்த லிட்டை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் வந்து சார்ஜ் போடுறதுக்கான போர்ட்டு. இது வந்து நார்மலாக வீட்டு கரண்ட்டில் வந்து சார்ஜ் போடுறது. இது வந்து ஜிபிஜிடி அப்படின்னு சொல்லக்கூடிய சார்ஜிங் லிட் போர்ட் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மெட்ரோ ஸ்டேஷன்ஸ்லலாம் சார்ஜ் போடுறதுக்கு இது அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்ட சின்ன ஏரியாவில். ஸோ அது போக இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து நீங்கள் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் இல்லை பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர் வந்து போகிறதுக்கான சார்ஜ் வந்து டக்குன்னு ஏறிடும் ஃபாஸ்ட் சார்ஜிங்கில். இல்லை வீட்டில் வந்து சார்ஜ் போடுறீங்க அப்படின்னா ஒரு நாலரை மணி நேரம், நாலு மணி நேரத்துலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் வச்சுக்கோங்க அப்ராக்சிமேட்டாக. அதில் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஃபுல் சார்ஜ் வந்து ஆயிடுது. சரியான ஒரு ஸ்பேசிங் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இந்த இடத்துல வந்து உட்கார்றேன், நல்லா கார்னரில் உட்கார்றேன் அப்படின்னா இங்கே இருக்கிற ஸ்பேஸ் பாருங்க. இந்த ஸ்பேஸ் வந்து கிட்டத்தட்ட இன்னும் மூணு பேர் வந்து உட்காந்துக்கலாம். அதாவது டிரைவர் ப்ளஸ் ஃபோர்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் வந்து ஆக்சுவலாக வண்டி வந்து டிரைவர் ப்ளஸ் த்ரீ தான். பட் வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னா ஒரு நாலு பேர் உட்கார்றதுக்கான ஒரு ஸ்பேசிங் இருக்குது. அது போக நல்ல ஒரு ஹைட்டான ஒரு ஹெட்ரூம் வந்து கிடைக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து கிடைக்குது. லக்கேஜ் வைக்கணும் அப்படின்னா இந்த காலுக்கு கீழே வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம், அந்த சீட்டுக்கு பின்னாடி வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். மூணு பேர் போனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து போக முடியும். நாலு பேர் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தோம் அப்படின்னா நாலு பேர் வந்து தாராளமாக வந்து உட்காந்துக்கலாம்.
இப்போ டிரைவரோட சீட்டுக்கு வந்து நம்ம வரலாம். ஸோ இந்த டிரைவரோட சீட்டுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு பேக்கிங்ஸ் ஏதாச்சும் வைக்கணும் அப்படின்னா வச்சுக்க முடியும். அதுக்கான ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது போக உள்ளே வந்து கன்வீனியண்ட்டாக வந்து இன்க்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எக்ரெஸ்ஸாக இருக்கட்டும் நம்மளால் வந்து உள்ளே வெளியே வந்து ஈஸியாக வந்து வர முடியும். சில வண்டிகளில் இந்த ஹேண்ட் பிரேக் வந்து போட்டிருந்தோம் அப்படின்னா உள்ளே போகும்போது கால் இடிக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் இப்போ போட்டு தான் இருக்குது. உள்ளே வந்து என்னால் ஈஸியாக வந்துட்டு போக முடியுது. அந்த அளவுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இதில் கிடைக்குது. அது போக டேஷ்போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஹார்ட் பிளாஸ்டிக்கில் வந்து டேஷ்போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் போட்டிங்க அப்படின்னா ஸ்பீக்கர்ஸ் வந்து மாட்டுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது போக இந்த இடத்துல வந்து ஒரு டிசி ஃபைவ் வோல்ட் டூ ஆம்ஸோட சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து ஒரு சிம்பிளான ஒரு இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்பிளாக ஒரு டிஜிட்டல் கிளஸ்டர் இருக்க மாதிரி இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ஆன் பண்ணி காட்டலாம். அது போக நார்மலான ஒரு ஹேண்டில் பார் இருக்குது. இப்போ நான் உட்காந்துருக்க டிரைவர் சீட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு அகலம் இருக்குது. அதாவது நான் உட்காந்தது போக இங்கே கொஞ்சம் ஸ்பேசிங் இருக்குது, இங்கே கொஞ்சம் ஸ்பேசிங் இருக்குது. இப்போ நான் இப்படி உட்காந்துட்டு ஓட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக இங்கிட்டு வந்து ஒரு ஆளை வந்து உட்கார வச்சுக்க முடியும். தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு? உட்காந்துட்டு வந்து ஓட்டிக்க முடியும். அந்த மாதிரி வந்து ஒரு அகலமான ஒரு சீட் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி அதுக்கு தகுந்த மாதிரியே முதுகுக்கு வந்து பேக் ரெஸ்ட்டும் வந்து கொடுத்துட்டாங்க. நான் ஜஸ்ட்டு கீயை போட்டு ஆன் பண்ணேன் அப்படின்னா இப்படி தான் வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஆன் ஆகும். ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஒரு டிஜிட்டல் கிளஸ்டர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியுது. பேட்டரியோட பர்சன்டேஜ் வந்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இது சிம்பாலிக்காகவும் ரெப்ரசன்ட் ஆகுது. எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றதும் வந்து இந்த இடத்துல காட்டுது. நைன்டி பர்சன்டேஜ் அப்படின்றது காட்டுது. டைம் வந்து கீழே காட்டுது. இப்போ தண்டர் மோடில் இருக்குது அப்படின்றது காட்டுது. கிலோமீட்டர் பர் அவர் அவர் வந்து எவ்வளோ அப்படின்றது இந்த இடத்துல வந்து உங்களால் பார்த்துக்க முடியும். அது போக இங்கே இருக்க சின்ன ஒரு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ட்ரிப் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். Trip odometer, trip odometer. So இந்த மாதிரி வந்து பேசிக்கான விஷயங்கள் வந்து இதில் பார்த்துக்க முடியும். அது போக டிரைவ் மோட்னா டிரைவ் மோடு, இல்லைனா நியூட்ரல்னா நியூட்ரல், ரிவர்ஸ்னா ரிவர்ஸு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்வேர்டு, நியூட்ரல், ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டனில் வந்து சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்வேர்டுன்றது நார்மலாக முன்னாடி போகிறதுக்கு, நியூட்ரல்ன்றது நிற்கும் போது, ரிவர்ஸ்ன்றது ரிவர்ஸ் போகும்போது. ஆனால் இதில் வந்து ஒரு ரெண்டு மோடும் இருக்குது. ஒன்று வந்து எக்கனாமி மோடு, இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தண்டர் மோடு. இதில் இப்போ நான் ரிவர்ஸ் அப்படின்ற பட்டனை வந்து நான் வச்சிருக்கேன், ரிவர்ஸ் போகணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். பட் தண்டரில் வந்து வச்சிருக்கேன். இப்போ ஆக்சிலரேட்டரை வந்து நான் கொடுத்தேன் அப்படின்னா எந்த ஒரு மூமெண்ட்டுமே இல்லை. எதனால் அப்படின்னா தண்டர் மோடு அப்படின்றது ஒரு பவர் ஜாஸ்தியான ஒரு மோடு. அது கிட்டத்தட்ட அதிகபட்சமாக ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வந்து போகக்கூடிய திறன் உள்ள மோடு தான் அது. அதுவே இந்த எக்கனாமி மோட் அப்படின்னு சொல்லி வச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பின்னாடி சைரனோட சவுண்டு கேட்குதா? ஸோ இதில் வந்து அதிகபட்சமான வேகம் அப்படின்றது, அதாவது நார்மலாக ஃப்ரண்ட்டில் போகும்போது எக்கனாமி மோடோட வேகம் அப்படின்றது ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் அவர் வேகத்தில் தான் வந்து போகும். ஸோ இந்த எக்கனாமி மோடில் வச்சுட்டு ரிவர்ஸ் போட்டோம் அப்படின்னா தான் வண்டி வந்து பின்னாடி வந்து மூவ் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு வண்டி வந்து மூவ் ஆகாது. இதுவும் வந்து ஒரு சின்ன சேஃப்டி விஷயமா வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வைப்பருக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வைப்பர் போடுறேன். இந்த இடத்துல பார்க்கும்போது வைப்பர் வந்து உங்களுக்கு ஆக்ட் ஆகுது. அது போக ஹெட் லாம்ப்க்கான சுவிட்ச் இருக்குது, பார்க் லாம்புக்கான சுவிட்ச் இருக்குது, ஹசார்ட் லைட்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கீயை வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் ஆனால் வந்து ஃபார்வேர்ட்லேயே பட்டன் இருக்குது அப்படிங்கும்போது ஃபஸ்ட் டைம் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா வண்டி வந்து மூவ் ஆகாது. மறுபடியும் வந்து ஆக்சிலேட்டரை விட்டுட்டு ஒன்று நியூட்ரல் பண்ணிட்டு வரலாம், அப்படி இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் ஆக்சிலேட்டரை விட்டுட்டு மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சேஃப்டி ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சைட் லாக் பண்ணுறதுக்கான ஒரு கீ ஸ்லாட்டும் இந்த இடத்துல வந்து இருக்குது. ரைட் சைடில் இருக்கக்கூடிய சுவிட்ச் கியர்ஸில் ஹெட்லைட்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது, டேர்ன் சிக்னல்ஸ்க்கான கண்ட்ரோல்ஸ் இருக்குது, அது போக ஹாரனுக்கான சுவிட்ச் வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ஸ்பெஷலான மேட்டரையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஷெப்பர்ட் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆயிலருக்குன்னே தனியாக வந்து ஒரு ஆப் வந்துருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, ரன்னிங்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறையா ட்ராக் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் நிறையா கொடுக்குறாங்க இந்த ஷெப்பர்ட் லைட் அப்படின்ற ஆப்பில். இப்போ சார்ஜிங் வந்து நான் கிளிக் பண்ணுறேன், இதுதான் நம்ம வண்டி அப்படின்னா அதை கிளிக் பண்ணிட்டோம்னா வண்டி எந்த இடத்துல இருக்குன்ற லொக்கேஷனு, அது போக பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் அதாவது டெம்பரேச்சர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். வெஹிக்கிளோட டிரைவ் மோட் என்ன இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறையா ஓடோமீட்டரோட ரீடிங்கு, அதே மாதிரி இன்றைக்கி வந்து ட்ரிப் வந்து எவ்வளோ ஓடி இருக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதில் நம்மளால் பார்க்க முடியுது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா லோ பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. லோ பேட்டரியில் ஏதாச்சும் வெஹிக்கிள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். அதாவது ரெண்டு மூணு வண்டி இருக்குது அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மானிட்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்கள் வந்து நிறையா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, எந்தெந்த லொக்கேஷன்லலாம் வந்து நமக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் நமக்கு நியர்பை இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வந்து ஒரு ஆப்பே வந்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு டிரைவர் ஃப்ரெண்ட்லி இல்லைனா ஓனர் ஃப்ரெண்ட்லி ஆப் வந்து இது. நம்ம பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் சார்ஜிங் ஸ்டேஷனை டக்குன்னு வந்து மானிட்டர் வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டியும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக இந்த ஆட்டோ வந்து ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு டெஸ்ட் டிரைவ் வந்து நம்மளால் எடுத்து பார்ப்போம். எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து மூவ் பண்ணுறேன். இப்போ நான் ஓட்டுறதே கொஞ்சம் வந்து மேடும் பள்ளமாக இருக்க ஒரு ஸ்பேஸில் தான் வந்து நான் ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரக்குடாக இருக்க மாதிரி இருக்குது ஆட்டோ, செம்ம ரக்குடாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த டபுள் காயில்டு சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதனாலேயே இப்போ நான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்குது, அதில் விட்றேன். பட் அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்டீரிங்கோட வாபுல்னஸ் வந்து எதுவுமே இல்லை. அசால்ட்டாக அது வாட்டுக்கு ஏறுது இறங்குது, வண்டி வந்து போகிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது நல்ல ஒரு ஸ்மூத்தாக வந்து ரைஸ் ஆகுது. அதாவது இதில் கொடுத்துருக்கூடிய மோட்டார் பார்த்தீங்கன்னா low voltage permanent magnet synchronous motor அப்படின்னு சொல்கிறாங்க. Low voltage permanent magnet synchronous motor. அதாவது இந்த மோட்டார் வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ நான் போகிற ரோடே வந்து எந்த அளவுக்கு, அதாவது வண்டியே குலுங்கிறது தெரியுது, ஆனால் ஸ்டீரிங் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக அப்படியே ஸ்மூத்தாக வந்து இருக்குது. இப்போ நான் வந்து ரோட்டில் ஏறிட்டேன்.
ஸோ இப்போ வந்து நமக்கு ஒரு காலியான ஒரு ரோடு கிடச்சிருச்சு. ஃபுல் ஸ்பீடு வந்து நம்ம இதில் செக்கப் வந்து பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நான் மிரர்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் எனக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து எக்கோ மோடில் வந்து இருக்குது. எக்கோ மோடில் வச்சாச்சு, ஃபார்வர்டில் வச்சாச்சு. இப்போ நான் ஃபுல் ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னே அந்த இனிஷியல் டார்க் இருக்குது பார்த்தீங்களா, இதில் என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது கரண்ட் கன்சப்ஷன் வந்து அதிகமாக ஆகக்கூடாது அப்படின்றதுக்காகவே அதாவது ஸ்மூத்தாக வந்து வண்டி வந்து ரன் ஆக ஆரம்பிக்குது. அப்போ நமக்கு வந்து அதில் ரேஞ்ச் அப்படின்றது அதிகமாகவே இருக்கும். இதோட டாப் ஸ்பீட் அப்படின்றது கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் வருது. அதுக்கு மேலே வந்து ரைஸ் ஆகலை. ஸோ அப்போ வந்து எக்கனாமிக் மோடில் நம்ம நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அது போக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்டர் மோடில் வந்து போட்டுட்டேன். தண்டர் மோடில் போட்டுட்டு ஆக்சிலேட்டர் ஃபுல்லாக விட்டதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து மறுபடியும் மோடே வந்து சேஞ்ச் ஆகும். இதுவும் வந்து ஒரு சேஃப்டிக்காக. இப்போ வந்து ஃபுல் ஆக்சிலேட்டர் நம்ம கொடுக்குறோம். இதில் நல்ல ஒரு பவரை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. நல்ல ஒரு பிக்கப் இருக்கு. ஓகே, இதில் வந்து ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் போது, அதுக்கு மேலே வந்து ரைஸ் ஆகலை. அப்போ இந்த தண்டர் மோடில் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் பர் ஹவர் அப்படின்றத நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தை வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியுது என்னன்னா, ஆக்சிலரேட்டரை விட்டோம் அப்படின்னா ஆக்சிலரேட்டரை விட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரீஜன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்றத நம்ம மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா அப்படின்ற ஒரு பட்ஜெட், அப்ராக்சிமேட்டான ஒரு ஆன் ரோட் பட்ஜெட் வந்து வருது சென்னைக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா பட்ஜெட்டுக்கு கிட்டத்தட்ட இரநூறு கிலோமீட்டர் சர்டிஃபைட் ரேஞ்சு, ஒரு நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது கிலோமீட்டர் வந்து ட்ரூ ரேஞ்ச் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நல்ல ஒரு ஸ்பேஸிங்கோட, டிரைவர் சீட்டு கீழே ஒரு ஸ்பேஸிங்கு, பின்னாடி ரியரில் வந்து நல்ல ஸ்பேஸிங்கு, அதுக்கு பின்னாடி லக்கேஜ் ஸ்பேஸிங் நல்லா இருக்க மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் வந்து பண்ணி பார்க்கலாம். இந்த வண்டி வந்து எக்ஸாக்டாக எவ்வளோ டவுன் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும், எவ்வளோ இஎம்ஐ வந்து கட்ட வேண்டியிருக்கும், இந்த மாதிரியான எல்லா தகவலையும் இந்த வண்டிக்கும் நம்ம வந்து ஒரு கொட்டேஷன் வந்து வாங்க போகிறோம். இன்றைக்கி வந்து நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூக்கு கொடுத்தவங்க எம்எஸ்ஜே மோட்டார்ஸ் வண்டலூரில் இருக்கக்கூடிய ஷோரூம்லேருந்து நமக்கு வண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்கேஸ் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவங்களோட காண்டாக்ட் நம்பரும் நான் கீழே கொடுக்குறேன். லொக்கேஷன் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். அவங்களுக்கே கால் பண்ணி வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்கேஸ் கொட்டேஷன் வேணும் அப்படின்னா அடுத்த வீடியோ வரும், வெயிட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.